அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் மாசி ஒன்பதாம் நாள், இன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் கல்வி, குறள் முன்னூற்றி தொன்னூற்றி ஏழு. யாதானும் நாடாமல் ஊராமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. தெளிவுரை: கற்றவனுக்கு எல்லா நாடும் தம் நாடாகும், எல்லா ஊரும் தம் ஊராகும். எனவே ஒருவன் சாகும் வரையில் கல்லாமல் காலம் கழிப்பது ஏன்? இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று நீண்ட நாட்கள் கனவான வீடு கட்டும் எண்ணம் நிறைவேறும். சந்தோஷம் அதிகரிக்கும். குழந்தைகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழிலில் புதிய தொடர்புகள் உண்டாகும். தொழிலை கருத்தாக செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட உங்களுக்கு இன்று வேறு தொழில் தொடங்கும் வாய்ப்புகள் கூட வந்து சேரும். ஆனால் பார்ட்னர்ஷிப் தொழில் தவிர்ப்பது நல்லது. கோச்சாரம் சரியில்லை. வீடு அல்லது வேலை செய்யும் இடம் என்று இடம் மாற யோசிப்பீர்கள். திடீரென்று கிடைத்த அரசு உத்தியோகம் மற்றும் பதவி உயர்வு, ஆனால் வெளியூரில் வேலை. ஒரு வழியாக முடிவு பண்ணி அங்கு விடுதியில் தங்கி வேலைக்கு செல்ல வேண்டிய கட்டாயம். இப்படித்தான் இருக்கிறது கோச்சார நிலவரம். எப்படியும் ஏதோ ஒரு காரணத்தால் வீடு மாறுவது குறித்து யோசிப்பீர்கள் என்று சில குடும்பங்களில். பண விஷயமாக வேறு ஊர்களுக்கு செல்ல வேண்டியது இருக்கும். தொழில் சம்பந்தமாக வரக்கூடிய பணத்தை வசூல் செய்வீர்கள் என்று. நேரம் தவறாமை போன்றவற்றை பிறருக்கு கூறினாலும் உங்களால் தான் கடைபிடிக்க முடிவது இல்லை என்ற வருத்தம். ஆனாலும் இன்று முயல்வீர்கள். தவறான பழக்க வழக்கம், வேறு வழியில்லை. பையனின் வீட்டில் பேசி சட்டென்ற திருமணத்திற்கு ஏற்பாடு செய்ய வேண்டிய சூழல்தான் இருக்கிறது. என்றோ வாங்கி போட்ட நிலம், அதை விற்று வீடு வாங்கலாம் என்ற முடிவு எடுப்பீர்கள் சில குடும்பங்களில். பெண் தோழிகள் வழியாக தேவையற்ற அவப்பெயர்களையும் மன உளைச்சலையும் சந்திக்க நேரும். கவனம் இருக்கட்டும். பார்ட்னர்ஷிப் வழியாக துரோகங்களை கடந்து வர வேண்டும். பங்குச் சந்தைகளில் பணத்தை இழப்பது நடக்கும். ஏதாவது ஒரு வகையில் வழக்கும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இத்தனை குழப்பங்களுடன் படுத்தால் கெட்ட கனவு வேறு வருகிறது. இன்றும் அப்படித்தான் கெட்ட கனவுகள் பயமுறுத்தும். இன்று அமானுஷ்யம், புதையல், லாட்டரி, சூதாட்டம் இப்படியாக ஆர்வம் ஏற்படும். காதலில் வெற்றி கிடைக்கும் என்று. இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் ஜாயிண்ட் பெயின், குடல்வால், சண்டைகளால் காயம், விபத்து, தோல் நோய்கள், நீர்க்கடுப்பு, இரத்த சோகையால் வரும் தோல் நோய்கள் இப்படியாக ஏற்படும்.
இன்று விநாயகம், கணேஷ், ராமமூர்த்தி, ராம்சங்கர், ராமலிங்கம், ராகவன், யுவராஜா, இளையராஜா, சிவபாலன், தாமோதரன், ராமகிருஷ்ணன், ரகுபதி, சரவணன் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கோதுமை பதார்த்தங்கள் எடுத்துக்கொள்வீர்கள். துவரை, பச்சை பயிறு, கொத்தவரங்காய், மேரக்காய், கோவைக்காய், பீட்ரூட் இப்படியாகவும் சேர்த்து கொள்வீர்கள். இன்று சிவப்பு, ஆரஞ்சு மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.